பூஜை முறைகள் பத்தி நிறைய நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். நிறைய ஸ்டோரிஸ்லாம், ஆன்மீக கதைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில பெண்களுக்கு தேவையான ஆன்மீக குறிப்புகள் தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம்.
முகத்துல இருந்து உடம்புல இருந்து எல்லாத்தையுமே ரொம்ப பிரகாசமா மத்தவங்க பார்த்தா அட்ராக்டிவ்னா கையெடுத்து கும்புற ஒரு தெய்வமா வந்து தெரியணும். ஒரு பெண்ணுன்ற வந்து லக்ஷ்மி ஸ்வரூபம் தான், குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும். அதோட முடிஞ்சிடும் போல இருக்கு, வாங்க போய் வாங்கிடலாம் அப்படிதான் சொல்லுவாங்க. எங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், பைசா கம்மியா இருக்கு, நீங்க கொடுங்க நான் போய் கட்டிட்டு வரேன். பைசாவே இல்ல, நீ குத்தா தானே கட்ட முடியும் அப்படின்னு சண்டை போடக்கூடாது.
Okay okay.
சண்டைன்றது இல்லாம கம்மியா இருக்குங்க, என்கிட்ட ஒரு 100 ரூபாய் தாங்க இருக்கு, நீங்க கொடுத்தீங்கன்னா மீதி காசை போட்டு கட்டிடுறேன் அப்படி.
மிச்சத்தை நீங்க கொடுத்துருங்க, 20,000 நீங்க கொடுத்துருங்க.
ஆமா, இந்த மாதிரிதான் இறைவனுக்கு சாத்தப்பட்ட பூ. இப்ப நம்ம வீட்டுல வந்து சுவாமி போட்டோக்கெல்லாம் பூ வச்சிருப்போம், இல்ல சுவாமி விக்கிரகங்களுக்கு பூ வச்சிருப்போம். அந்த பூவை டஸ்ட்பின்ல டிஸ்போஸ் பண்றதுக்கு முன்னாடி லைட்டா எடுத்து நுகர்ந்துட்டு அதுக்கப்புறம் போட்டுருணும். நுகரணும், ஃபுல்லா நுகர்னா என்ன பூச்சி கீச்சி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உள்ள போயிடும்.
லைட்டா வாசனை பார்த்துட்டு மூக்கில போயிட போகுது.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பெண்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் வந்து Sai Balaji அவர்கள் நமக்காக சொல்லியிருக்காங்க. பூஜை முறைகள் பத்தி நிறைய நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். நிறைய ஸ்டோரிஸ்லாம், ஆன்மீக கதைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில பெண்களுக்கு தேவையான ஆன்மீக குறிப்புகள் தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்குங்கக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பு, நல்லா இருக்கேன். எப்பவுமே நம்ம SRISHTI OLIயில இருந்து தான் பேசுவோம். இன்னைக்கு வந்து ஆன்மீக குறிப்புகள் அப்படிங்கறதால நம்ம ஆலயத்திலிருந்து புவனேஸ்வரி அம்பாள் கிட்ட இருந்து இந்த பதிவு கொடுக்குறோம் இல்லையா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆலயத்தை வந்து மக்களுக்கு காமிச்ச மாதிரியும் இருக்கும். அங்க வர முடியாதவங்க வருவாங்க,
இல்ல எல்லாருமே இப்ப தீபாவளிக்கு இங்க வருவாங்க, அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் முன்னாடியே அம்பால வந்து வரவேற்கிற மாதிரி.
முன்கூட்டியே வரவேற்கிற மாதிரி போட்டுடுறோம். அதாவது சாமியே உங்களை வந்து என்னுடைய ஆலயத்திற்கு வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இந்த பதிவுன்னு வச்சுக்கோங்களேன்.
வா,
நீங்க சொல்லுங்க ஜி, பெண்களுக்கு தேவையான ஆன்மீக குறிப்புகள்.
நீங்க எப்படி கேட்டாலும் தூக்கத்துல அடிச்சு கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாம எந்த கேள்விக்கு பதில் கிடையாது.
சொல்லாம கிடையாது.
சோ குரு வணக்கத்தை பார்த்துட்டு அக்கா கேட்ட கேள்விக்கு பதில் போயிடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. குருவோட ஆசீர்வாதத்தோட நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்ணுன்னா சக்தி அப்படின்னு அர்த்தம். சக்தி இல்லையில் சிவம் இல்லை. எந்த ஒரு வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டை ஈஸியா கணிக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி ஆட்சி இருக்கா இல்ல சுந்தரேஸ்வரர் ஆட்சி இருக்கா அப்படின்ட்டு ஆமா அப்படி கேட்பாங்க.
ஆமா, சிதம்பரமா மதுரையான்னு கேட்பாங்க.
ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் உள்ள நுழைஞ்ச உடனே இன்முகத்தோட வரவேற்கிறதுன்னு ஒண்ணு இருக்கும். நம்ம போய் காலிங் பெல் அடிச்சோடனே வாங்க வாங்க வாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே கூப்பிட்டாங்கன்னா ஐயோ நம்மளுக்காக எதிர்பார்த்துருக்காங்க, வாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு சொரமையெல்லாம் போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுக்கு ஏன்டா வந்தோன்னு இருக்கும்.
போறோன்னு இருக்கும்.
சில பேர் வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அதே பழைய அழுக்கு நைட்டி அதே விஷயத்த வச்சுப்பாங்க. யாரையும் குறை சொல்ல விரும்பல, இருந்தாலும் எந்த அளவுக்கு பெண் அலங்காரமா ஒரு வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டுல லக்ஷ்மி தேவி நிரந்தரமா வாசம் செய்வாங்க. எதனாலன்னா திருமணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கைன்ற வேற, திருமணத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கைன்ற வேற.
ம், ம்.
மறு மகளா போறாங்க. அப்போ நம்ம அம்மா வீட்டுல தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, உடம்பு முடியலன்னா கூட படுத்துக்கணும்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனா இந்த இடத்துக்கு போனா தலையே வலிச்சாலும் சரி தைலத்தை தேய்ச்சிட்டு இப்போ நம்ம வேலைகளை பார்த்து தான் ஆகணும்.
ம். வேலையை செஞ்சுதான் ஆகணும்.
ஸோ முகத்துல இருந்து உடம்புல இருந்து எல்லாத்தையுமே ரொம்ப பிரகாசமா மத்தவங்க பார்த்தா அட்ராக்டிவ்னா கையெடுத்து கும்புற ஒரு தெய்வமா வந்து தெரியணும். ஒரு பெண்ணுன்ற வந்து லக்ஷ்மி ஸ்வரூபம் தான். குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் லக்ஷ்மி ஸ்வரூபம் தான். ஸோ எனக்கு உடம்பு முடியலன்னா கூட முகத்தை அலம்பிட்டு கூட ஒரு பவுடர் போட்டுட்டு ஒரு சின்னதாக குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்க முடியுது, நம்ம உடம்பு சரியா சரிடாமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம வச்சுக்கிடணும்.
ம்.
ஸோ யார் வீட்டுக்கு வந்தாலும் முதல்ல எடுத்தோடனே தண்ணி குடிங்கன்னு கொடுக்கணும்.
ம்.
எதனாலனா ஒரு வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் தீங்கு இழைக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுல தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஸோ முதல் அந்த நம்மளோட முன்னோர்கள் கொடுத்த ஒரு முக்கியமான குறிப்பே, வரவங்களுக்கு இப்போ தண்ணி பாட்டில் எல்லாம் காசாகி போச்சு, நான் ஐஸ் வாட்டர் தாங்க குடிப்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா, காசு கொடுத்து வாங்குற மாதிரி ஆயிடுச்சு.
அதெல்லாம் முடியாது, நீ எங்க வீட்டுல தண்ணி குடிச்சே ஆகணும்னு சொல்லி ஒரு சின்ன கிளாஸ் ஒரு வாயாவது அவங்க தண்ணி குடிச்சிடணும்.
ஒரு டம்ளர் குடிச்சோம்.
அதாவது கை நனைக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த சம்பந்தம் பேசும்போதெல்லாம் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல கை நனைச்சிருப்பாங்க, ஏன் எங்க வீட்டுல எல்லாம் கையை நனைக்க முடியாதா, உங்க வீட்டுல தான் கை நனைக்கணும் அப்படின்லாம் நான் கிண்டல் பண்ணியிருக்கேன்.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி தண்ணீரை முதல்ல கொடுக்கணும்.
ம்.
அடுத்தது சாப்பிட்றீங்களான்னு கேட்கக்கூடாது, சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லணும்.
சாப்பாடே போட்டுரு. ஓ! சொல்லிடணும். Okay, okay. ஆர்டரே போட்டுறணும்.
சாப்பிட்டு தான் போகணும். ஆமா, நான் சாப்பிட போறேன், என் கூட உட்காந்து நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னு. இப்ப நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். வீட்டுல இருக்க லேடிஸ் பரிமாறிட்டே இருப்பாங்க. ஃப்ரெண்டோ இல்ல ரிலேட்டிவ்ஸோ யாரோ உள்ள வருவாங்க, வாங்க வாங்க எப்போ வந்தீங்க, வாங்க வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன, சாப்பிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டோம்னா நீ சாப்பிட்றதுக்கு வந்த இந்த பக்கம் அப்படின்னு.
ம்.
ஏன்னா நம்ம வீட்டுல சாப்பாடே இல்லாத மாதிரி அந்த வீட்டுக்கு போன மாதிரி ஆயிடும்.
அங்க போற மாரியே ஆயிடும்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா
கரெக்ட். ஆனா அந்த பேசுற வார்த்தைகள் கூட இருக்கு.
வார்த்தைகளுக்கு வலிமை ஜாஸ்தி.
உண்ம.
ஸோ அதனால வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி டக்குன்னு ஒரு இலை, இல்லம்மா வேண்டாமா, இல்ல இல்ல என்னோட திருப்திக்காக கொஞ்சமா சாப்பிடுங்க. இப்போ நம்ம இட்லி வச்சிருக்கோம்னா இந்தாங்க எவ்வளோ வேண்டாமா, இந்தாங்க அரை இட்லியாவது சாப்பிடுங்க அப்படின்னு கொஞ்சமா இட்லியாவது வச்சு எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் தான் பண்ணி பாருங்க, எப்பயுமே வெளியில சாப்பிட்றீங்க நம்ம வீட்லயும் அப்படின்னு நம்ம பேசுற வார்த்தையிலேயே அவங்கள வந்து உள்ள மகிழ்ந்து அந்த மனசு வாழ்த்துனாலும் வயிறு வாழ்த்துன்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம். கொடுக்கணும். நான் சமைச்சது எப்படிதான் இருக்குன்னு பாருங்களேன்னா, அது வாழ்த்து.
அந்த வாழ்த்துக்கள் நமக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணா இருக்கிறவங்க வீட்டுல வந்து இருக்கும் பொழுது இந்த ஸ்ட்ரீட்ல வந்து பொருட்கள் வித்துட்டு போவாங்க. அதே மாதிரி கணவர்கிட்ட பொருள் கேட்கணும் பொழுது, ஏங்க வீட்டுல மளிகை சாமான் இல்லை, ஏங்க காசு இல்லை, ஏங்க நகை இல்லை, ஏங்க கடன் இல்லை, இதுவா இருக்கு, இல்ல இல்லைன்ற வார்த்தை தான் இருக்கும் எப்பயுமே எல்லார் வீட்லயும்.
ம், ம். ம். <laughs> சொல்லக்கூடாது.
நான் கேட்ட வரைக்கும் எங்க வீடு உள்பட சில நேரத்துல அப்படிதான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்ற வார்த்தை வந்து எப்பயுமே வரக்கூடாது. எங்க வீட்டுல மல்லிகை சாமான் குறைவா இருக்கு, வீட்டுல வந்து ஆமா வாங்கணும், இல்ல நிறைஞ்சு இருக்குன்னு சொல்ல முடியாதுக்கா.
ம், ம். வாங்கணும். இல்ல நிறைஞ்சிருக்குன்ற வார்த்தை கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லைன்னும் பொழுது நம்ம எப்படி நிறைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது.
இல்ல இல்ல.
அதனால இல்லைன்றத விட எங்க மல்லிகை சாமான் கம்மியா இருக்கு, இன்னும் 2-3 நாளைக்கு வரும் மாதிரி இருக்கு, வாங்க நம்ம முன்னாடியே போய் வாங்கிடலாம்.
ம், ம், ம்.
சுத்தமா இல்லைன்னா கூட 2-3 நாளைக்கு வர மாதிரி இருக்கு, வாங்க போய் வாங்கிடலாம்.
ம். ம்.
இன்னைக்கு சாயங்காலத்தோட முடிஞ்சிடும் போல இருக்கு, வாங்க போய் வாங்கிடலாம் அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்.
எங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், பைசா கம்மியா இருக்கு, நீங்க கொடுங்க நான் போய் கட்டிட்டு வரேன். பைசாவே இல்லை நீ குத்தா தானே கட்ட முடியும் அப்படின்னு சண்டை போடக்கூடாது.
Okay, okay.
சண்டைன்றது இல்லாம கம்மியா இருக்குங்க, என்கிட்ட ஒரு 100 ரூபாய் தாங்க இருக்கு, நீங்க கொடுத்தீங்கன்னா மீதி காசை போட்டு கட்டிடுறேன் அப்படி.
மிச்சத்தை நீங்க கொடுத்துருங்க. 20,000 நீங்க கொடுத்துருங்க.
ஆமா, இந்த மாதிரி தான் பேசணும். அந்த பேசுற வார்த்தைக்கு வந்து அது மாதிரி ஸ்ட்ரீட்ல போகும்பொழுது அம்மா கத்திரிக்காய் வாங்கிக்கிறீங்களா, முருங்கக்காய் வாங்கிக்கிறீங்களா, சில பேர் வந்து பூ கேட்பாங்க. எப்பயுமே கேட்பாங்க, அம்மா நீ பூ வாங்கிக்கோம்மா, நல்லா இருக்குமா, இது பாருங்கம்மா, 2 முழம் 10 ரூபாய்க்கு கொடுக்குறமா, 2 முழம் 10 ரூபாலாம் போச்சு, 2 முழம் 50 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ம், ம். 50 ரூபா 100 ரூபாய் கம்மி இல்ல பூ.
ஆமா அப்படி சொல்லி கேட்கறாங்க. வேணாமா போமா அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
இன்னொரு நாள் வாங்கிக்கிறேன், எங்க அம்மா இப்பதான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, என் பையன் இப்பதான் வாங்கிட்டு வந்து கொடுத்தான், என் பொண்ணு இப்பதான் வாங்கி கொடுத்தாங்க, இன்னொரு நாள் வாங்கிக்கிறேம்மா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லணும்.
ம், ம். ம்.
இதனால எந்த ஒரு விஷயத்த இல்ல வேண்டான்னு சொல்றோமோ அது நமக்கு மறுபடியும் வராம போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. எதனாலனா ததாஸ்து தேவர்கள் அப்படின்றவங்க இருக்கிறாங்க.
ம்.
நான் முதலே சொன்ன மாதிரி பெண்ணுன்றது சக்தி, அவ தான் ஆக்குறவ, அவளே அழிக்கிறவ. சோ அம்பாள் ரூபத்துல எடுத்தாலும் சாந்தமா இருக்கிற தெய்வத்தை தான் எல்லாருக்கும் பிடிக்குது, உக்ரமா இருக்கிற தெய்வத்தை யாருக்கும் பிடிக்கிறது இல்ல. ஆனா கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொன்னாங்க.
குணம் இருக்கும்.
ஆனா கோபம் இருக்கிற இடத்துல யாரும் வாழ வைக்க முடியாது. ஐயா இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் சிறு சிறு மூஞ்ச காட்டிட்டு இருப்பான், அந்த ஆள் கிட்ட போய் வச்சுக்காதீங்க அப்படின்னு ஒதுங்கி போவாங்க.
ம்.
சில பேர் மட்டும் தான் புரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் அது தெரியும். அதனாலதான் சில பேருக்கு மட்டும் தான் காளியை பிடிக்கும், எல்லாருக்கும் காளியை பிடிக்கும்னு சொல்ல முடியாது.
ஆமா, உண்மை.
அதனாலதான் சாத்வீகமான புவனேஸ்வரி இடத்துல இருந்து நம்மளால பேச முடியுது.
ம்.
ஸோ இவன் வந்து பாத்தீங்கன்னா 2 அபயஸ்தத்தோட அந்த மாதிரி எப்பயுமே கொடுக்குற இடத்துல நம்ம கை வந்து கீழே இருக்கணும், கை வந்து கீழே இருக்கணும்.
சாந்த ஸ்வரூபிணியா. ம்.
எப்பயுமே ஏந்திர இடம்னா அது இறைவன் கிட்ட மட்டும்தான் கை ஏந்தணும்.
ம்.
ஸோ பெண்ணுன்றவங்க இறைவன் இடத்துல கை ஏந்தணும், யாருக்கிட்டையும் இல்லைன்றத சொல்லி கையை விரிக்க கூடாது.
ம், ம்.
இருக்குங்க, எல்லாமே இருக்கு.
ம்.
ஒரு சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா முதல்ல எடுத்தோன்னா பெண் பண்ணக்கூடிய ஒரு பெரிய தப்பு, சொந்தமோ யாரோ அவங்க கஷ்டத்தை அவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது.
ம்.
இறைவன் ஒருத்தன் இருக்கான், அந்த இறைவன் கிட்ட ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த கஷ்டத்தை ஷேர் பண்றதுனால என்ன ஆகுது, நான் என்னென்னமோ நினைச்சேன், ஏதோ நினைச்சேன், என் பொண்ணு இப்படி வாழுது, என் பொண்ணு இவ்வளோ கஷ்டத்தைப்படுது, அந்த புரிதல்ன்றது தவறா போய் உட்காந்துரும். இதனால நம்மளோட குடும்பம் தான் அஃபெக்ட் ஆகுமே தவிர்த்து வேற எதுவுமே வெளி ஆட்களுக்கு அது சந்தோஷத்தை தான் கொடுக்கும்.
ம். ம். உண்மை, உண்மை.
ஸோ இதை பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்தது அமாவாசை தினத்துல தாய் தகப்பனார் இல்லை அப்படின்னும் பொழுது தலைக்கு குளிக்கலாம். மற்றபடி தலைக்கு பெண்கள் குளிக்க கூடாது, வெளியில கோலம் போடக்கூடாது.
குளிக்கக்கூடாது.
எதனால கோலம் போடக்கூடாதுன்னா இந்த அமாவாசை ஏகாதசி தினங்கள்ல இறந்த ஆத்மாக்கள் வீட்டுக்குள்ள வரும். அப்ப அந்த நேரத்துல கோலம் போடும்போது அதை இந்த லக்ஷ்மி கடாட்சம் சொல்லுவாங்க.
ம்.
அது பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம இல்லைன்னா அது வருத்தப்படும். அந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்களே.
ம். ஆமா, ஆமா.
ஸோ நம்ம இல்லைன்னு அந்த வருத்தம் இருக்கு. அப்ப நம்ம இந்த வீட்டுக்குள்ள நல்லது பண்ணாதான் நம்ம இருக்கக்கூடிய அந்த தன்மையை மாறும் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மாக்கள் இது பண்ணி கொடுக்கும்.
ம். ஓகே.
அப்படி கோலம் போடணும்னா நம்ம இந்த பச்சரிசி மாவு இருக்கு இல்லைங்க, பச்சரிசி வந்து அரைச்சி மாவோட அந்த கோல மாவோட கலந்து போடும்பொழுது எறும்புகள் சாப்பிடும்.
ம். ம். ஜென்ரலா சாதாரண நாட்கள்ல.
அப்போ ஆமா, ஜென்ரலாவே அந்த அமாவாசையில கோலமே போடணும் இல்லைங்க, நான் தினமும் கோலம் போடுவாங்க இல்லை அப்படின்னாங்கன்னா இந்த பச்சரிசி வந்து நல்லா ஒரு ஒண்ணு பாதியமா அரைச்சி அதுல நம்ம கோலமாவோட கலந்து போடும்போது அந்த ஜீவராசிகள் அந்த எறும்புகள் எடுத்துட்டு போகும்.
ம். ம். ம்.
அப்போ அந்த ஆன்மா வந்து பார்க்கும்போது அன்னதானம் விட்ட பலன் அந்த ஆன்மாக்கு கிடைக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பண்ணலாம்.
ம்.
அதே போல ஒரு கோவிலுக்கு போறாங்க, பூ வைக்கிறாங்க, இல்ல வெளியில கடையில பூ வாங்குறாங்க, வைக்கும் போது சரியா வச்சிருக்க மாட்டாங்க, கீழே விழுந்துரும்.
ம்.
போயிட்டே இருப்பாங்க, அம்மா பூ விழுந்துருச்சுமா அப்படின்னு உடனே டக்குன்னு அதை எடுத்து வைக்கக்கூடாது.
ம்.
கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே அந்த பூவை வந்து உடனே டிஸ்போஸ் பண்ணிட்டு வேற பூ வாங்கி வச்சுக்கிடணும்.
ம்.
அதே மாதிரி பூ வந்து மெரிக்கக்கூடாது, இப்போ காலால் மெரிக்கக்கூடாது.
ம். காலால மிதிச்சிடக்கூடாது. ம்.
இறைவனுக்கு சாத்தப்பட்ட பூ, இப்ப நம்ம வீட்டுல வந்து சுவாமி போட்டோக்கெல்லாம் பூ வச்சிருப்போம், இல்ல சுவாமி விக்கிரகங்களுக்கு பூ வச்சிருப்போம். அந்த பூவை டஸ்ட்பின்ல டிஸ்போஸ் பண்றது முன்ன லைட்டா எடுத்து நுகர்ந்துட்டு அதுக்கப்புறம் போட்டுருணும்.
ம்.
நுகரணும், ஃபுல்லா நுகரணும், என்ன பூச்சி கீச்சி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க உள்ள போயிடும்.
லைட்டா வாசனை பார்த்துட்டு மூக்குல போயிட போது.
அதனால அது நுகரணும். எதனாலன்னா இறைவனுக்கு சாத்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து பிரசாதம்.
ம்.
அதே மாதிரி நுகர்ந்த பூவை இறைவனுக்கு என்னைக்குமே வந்து வைக்கக்கூடாது.
போடக்கூடாது. ஆமா. பூ பறிச்சுட்டு வந்துட்டு சில பேர் வந்து அத ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு கொண்டு போய் போடுவாங்க.
நம்மளும் நுகர்ந்துட்டு, ஆமா, அப்போ கேட்பாங்க சாப்பாடு செய்யும்போது டேஸ்ட் பார்த்து நீ அப்படின்னுவாங்க.
ம்.
இறைவனுக்கு சமைக்கும் பொழுதும் அதே தான், சாப்பாடை டேஸ்ட் பார்க்க கூடாது.
டேஸ்ட் பண்ணக்கூடாது.
நம்ம சமைக்கிற இது வந்து டேஸ்டா இருக்குன்ற நம்பிக்கையோட இறைவனுக்கு வச்சா அது ரொம்ப டேஸ்டாவே இருக்கும்.
டேஸ்ட்டா தான் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி அதே போல தினமும் வந்து முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது நல்லது.
ம்.
கிருமி நாசினி பிளஸ் வந்து ஐஸ்வர்யம். ஆனா மஞ்சள் தேய்ச்சோம்னா எல்லாரோட பாடியோட இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர்ல ஒட்டிக்கும். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது.
ம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ இல்லைன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை வாரத்துல ஒரு நாளாவது மஞ்சள் தேய்ச்சி ஒரு பெண் வந்து குளிக்கிறது ரொம்ப நல்லது.
ம். மஞ்சள் தேய்ச்சு.
இந்த கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லுவாங்க. சாதா மஞ்சள் போட்டாதான் மஞ்சள் மஞ்சளா ஒட்டும்.
ம்.
கஸ்தூரி மஞ்சளை நம்ம போட்டு வாசனையாவும் இருக்கும், ஒட்டாது, நல்ல லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும்.
அது வந்து வாசனையா தான் இருக்கும். ஒட்டாது. ம்.
6 மணிக்கு மேல எந்த பெண்ணும் தலை வாரக்கூடாது. முதல் விஷயமே அதுதான். ஒரு வீடுன்னு இருந்தா தலையை விரிச்சு போட்டு அது வாரணும் வாரிக்கிட்டே இருப்பாங்க. யாரா வந்தா கூட தலையில இப்படி சீப்பு வச்சுட்டு வாங்க எப்போ வந்தீங்க அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போவாங்க.
பின்னிக்கிட்டே இருப்பாங்க.
ஸோ நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, சுத்தம் பண்றது ரொம்ப முக்கியம். யாருக்கு எது கொடுத்தாலும் கை காலை நல்லா அலம்பிட்டு தண்ணீரோ கொடுக்கறது முன்னாடி அந்த பாத்திரத்தை 1க்கு 2 முறை பாருங்க.
அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும்.
அதுல சாம்பார் 10 இருக்கும். இப்ப ஹோட்டல் எல்லாம் போனா தெரியும் அண்ணே.
ம். ம். ஆமா. சில டைம் பிளேட்ஸ்லாம் சரியா வாஷ் பண்ணலன்னா அப்படிதான் இருக்கும்.
ஆமா. ஸோ யாரை சாப்பிட கூப்பிட்டாலும் சரி, யாருக்கு எது கொடுத்தாலும் சரி, நம்ம 1க்கு 2 முறை வந்து அதை சுத்தம் படுத்திட்டு கொடுக்கணும்.
ம்.
இப்போ ஒரு டம்ளர் நம்ம வீட்டுல நம்ம தான் வாஷ் பண்ணி வச்சிருப்போம். ஒருத்தங்களுக்கு தண்ணி கொடுக்க போறோம்னா உடனே அந்த டம்ளர் எடுத்து ஒரு செகண்ட் அப்படி லைட்டா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொடுங்க.
ம்.
சுத்தம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் இறைவன் வாசம் செய்வார். நறுமணம் இருக்கிற கூடிய இடத்துல மட்டும்தான் இறைவன் வாசம் செய்வாங்க. ரீங்காரம், ரீம், அதுதான் புவனேஸ்வரி.
ம். ம்.
இது வண்டு மட்டும் பறக்கும் போது ரீன்னு சவுண்ட், மைன்னு சவுண்ட் வரும் நம்ம காதுல, அதுதான் ரீங்காரம்.
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
வண்டு எப்ப பறக்கும் கேட்டீங்கன்னா பூ பூத்து அதுல இருந்து நறுமணம் வந்து அதுல இருந்து தேன் எடுக்கிறதுக்கும் அதுல இருந்து மகரந்தகத்தை இன்னொரு இதுல கொடுக்கறதுக்கு தான் வண்டு வரும். அதே மாதிரி யார் ஒரு வீட்டுல வந்து ரீங்காரம் ஒலிக்குதோ செல்வங்கள் செழிக்கும். அந்த புவனேஸ்வரி அருளால எல்லா பெண்களும் உக்காந்து இல்ல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு மனதுக்குள்ளேயே ரீம் HREEM இதை தொடர்ந்து எங்க குருவோட குரு சொன்ன மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல அவங்க வீட்டுல சகல செல்வங்களும் இருக்கும்.
ம். ம். Super, super. நான் ஒண்ணுதான் கேட்டேன். ஒரு மிகப்பெரிய பொக்கிஷ தகவலே உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு Sai Balaji அவர்கள் கொடுத்துட்டாங்க. நிச்சயமா பெண்களுக்கு இது மிக முக்கியமான பதிவு. இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்கிற எல்லா விஷயங்களையும் கண்டிப்பா நீங்க எல்லாருமே கடைபிடிங்க. நம்மளும் நல்ல ஒரு வாழ்க்கையை எடுத்துட்டு போவோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். டெய்லி அன்றாட வாழ்க்கையில நம்ம இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது நமக்கு தெரியாமலேயே நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு கண்டிப்பா உறுதுணையா இருக்கும். இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.